வாஸ்துங்கிறது பல பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, வடகிழக்கில் ஹாலு, அக்னி மூலையில் கிச்சனு, தென்மேற்கு மூலையில் பெட்ரூமு, வாயு மூலையில் டாய்லெட்டு, இது மட்டும் இருந்தால் வாஸ்து அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இது மிகப்பெரிய தவறு. வீட்டை சுற்றி காலி இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். காலி இடம்னா தெற்கு மேற்கை விட வடக்கையும் கிழக்கையும் அதிகமாக இருக்கணும். அப்போ என்னென்னா மேற்குலையும் கம்மியாக இருக்கணும், கெ தெற்குலையும் கம்மியாக இருக்கணும், வடக்கு பக்கம் கிழக்கு பக்கம் அதிகமாக இருக்குங்கிறத கான்செப்ட். அதுபோக படிக்கட்டு எங்கே அமைக்கிறதுங்கிறது இருக்குது. அதுபோக அந்த கா வீட்டை சுற்றி காம்பவுண்டு இருக்கணும். அந்த காம்பவுண்டுக்கு தெருக்குத்து எதாவது வருதான்னு பார்க்கணும். தெருக்குத்துல நல்ல தெருக்குத்தும் இருக்குது, தவறான தெருக்குத்தும் இருக்குது. நல்ல தெருக்கூத்துக்கும் சரி, தவறான தெருக்கூத்துக்கும் சரி, இந்த பிள்ளையார் வைக்கிறது, வேல் வச்சு வழிபாடு பண்ணுறதெல்லாம் மிகப்பெரிய தவறு. அதான் நல்ல தெருக்கூத்து வைக்கிறது அதை அதை விட பெரிய தவறு. ஏன்னா தெருக்கூத்து நல்லது, அதுக்கு போய் சாமியை வச்சு வழிபாடு பண்ணாம விட்டோம்னா அது ஒரு எதிர்வினையை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். அதனால் இவ்வளோ விஷயம் இருக்குது. இது போக கிணறு, மலை எங்கே இருக்குன்னு இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்காம வீட்டுக்குள்ள இருக்கிற நாலு மூலையை மட்டும் பார்த்துட்டு வாஸ்துபடி பக்காவாக இருக்குன்னு சொல்லி வீட்டை கட்டிட்டீங்க அப்படின்னா அதற்குரிய பாதிப்பை நீங்கள் அனுபவிச்சே தீருவீங்க. இது எல்லாமே வாஸ்து மேலே நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில்.